Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய தலைவர் நிறுவனர் பிஜே அவர்கள். பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது, ஒரு கிளர்ச்சி நடந்தது. இந்த ஜென்சி கிட்ஸ் எல்லாரும் திரண்டு வந்து அடித்து நொறுக்குவது, ஹெசினா அவர்களை பற்றி இழிவுபடுத்துவது, அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய சிலையை, முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலையை உடைப்பதுன்னு பெரிய லெவலில் நடந்தது. முகமது யூனிஸ் என்பவர் இடைக்கால அரசின் அதிபராக இருந்தார். அவர் அமெரிக்காவின் கைப்பாவைங்கிற விமர்சனம் வந்தது. ஹெசினாவினுடைய ஊழலை எதிர்த்து இந்த போராட்டங்கிற மாதிரி உலக நாடுகளிடம் செய்தி கொண்டு செல்லப்பட்டது. இப்போ தாரிக் ரஹ்மான் ஒரு தேர்தல் நடந்து மக்களை சந்தித்து தாரிக் ரஹ்மான் வந்து அங்கே பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ ஹெசினாவுடைய அரசுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்குறீங்க? அவங்க இந்தியாவோட நல்லுறவில் இருந்தாங்க. பங்களாதேஷ்னு ஒன்று உருவானது காரணமே இந்தியா அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவங்க ரொம்ப நல்லுறவாக இருந்தாங்க. பட் இவர்கள் அதே நல்லுறவில் இருப்பாங்களா? ஏன்னா பல பேருக்கு இந்தியா பங்களாதேஷை உருவாக்குனதே அந்த நாட்டில் பல கட்சிகளுக்கு பிடிக்கல. அந்த கட்சியிலும் ஓரளவுக்கு வாங்கியிருக்காங்க. அக்கூர் ரகுமான் போன்ற ஜமாத் இஸ்லாமி போன்ற கட்சியிலும் நல்ல இடங்கள் பெற்றிருக்கிறாங்க. ஸோ பங்களாதேஷுடைய மனநிலை எப்படி இருக்குது? அமெரிக்கா அதை பயன்படுத்திக்குமா? இந்தியாவோட நல்லுறவு தொடருமா? இல்லை பாகிஸ்தானோட நெருக்கம் வச்சுக்குமா? எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஎன்பின்னு சொல்லக்கூடிய கட்சி வந்து முந்நூறு இடங்கள் கொண்ட அந்த பாராளுமன்றத்தில் இரநூத்தி பன்னிரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. அதாவது மூன்றில் இரு பங்குக்கு அதிகமாக. ஜமாத் இஸ்லாமி இன்னும் சில கட்சிகள் கூட்டணியாக சேர்ந்து எழுபத்தி ஏழு இடங்கள் தான் கிடைச்சிருக்கு. சுயேட்சைகள் ஒரு எட்டு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. தேசிய குடிமக்கள் கட்சின்ற ஒரு கட்சி வந்து ஆறு எடுத்திருக்கிறாங்க. பிற சில்லறை கட்சிகள் ஒரு ஆறு. ஆக முந்நூறு இடங்கள்ல ஒரு இடத்துக்கு தேர்தல் நடத்தப்படலை. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல நடந்த தேர்தலில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு இட இருநூத்தி பன்னிரெண்டு இடங்கள் இந்த தாரிக் ரஹ்மானுடைய கட்சி வெற்றி பெற்றிருக்கு. இந்த தாரிக் ரஹ்மான்ங்கிறவர் யாருன்னு கேட்டா, அந்த ஹலீதா ஜியாண்டு இதுக்கு முந்தி அதிபராக இருந்தாங்கல்ல அவங்களுடைய மகன். அது மாதிரி ஜியாவுர் ரஹ்மான் அதிபராக இருந்தார்ல அவருடைய மகன். ஜியாவுர் ரஹ்மான் அதிபராக இருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு இராணுவ புரட்சி மூலமாக கொல்லப்பட்டார். கொல்லப்பட்டதுக்கு பிறகு அந்த கட்சி அவருடைய மனைவி ஹலீதா ஜியாங்கிறவங்க வழி நடத்திக்கிட்டு வந்தாங்க. அவங்க ஆட்சியில இருந்து தூக்கப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு, இருபது ஆண்டாச்சு இந்த கட்சி வந்து ஆட்சியை பறி கொடுத்து இருபது ஆண்டுக்கு பிறகு அவருடைய மகனை கொண்டு இப்ப ஜெயிச்சிருக்கிறாங்க. ஹலீதா ஜியாவுடைய மகன் தான் இந்த தாரிக் ரஹ்மான்கிறவர். இவர் வந்து ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில என்ன பண்ணாருன்னா நாட்டை விட்டு ஓடி போயிட்டார். ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில இந்த ஹலீதா ஜியா என்பவங்களை வந்து முன்னாள் அதிபரை வந்து வீட்டு காவலில் சிறை வச்சிருந்தாங்க.
ரெண்டாவது, அவருடைய கட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை விதிச்சாங்க. தடை விதிச்சுட்டு ஒரு போலியான தேர்தலை நடத்தி ஷேக் ஹசீனா அதிபராக இருந்தார். அப்போ நிறைய இந்த இவங்க கட்சியை சேர்ந்தவங்க மீது அடக்குமுறை செஞ்ச காரணத்தினால அவருடைய மகனும் அஞ்சு என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால் இங்கிலாந்து லண்டனுக்கு போயிட்டார். இங்கே பங்களாதேஷில் இல்லை. அப்போ இந்த வன்முறையெல்லாம் வந்து தலைவிரித்து ஆடி பிறகு தேர்தல்னு டிக்ளேர் பண்ண பிறகு அவர் வர்றார். தேர்தல்னு அறிவித்த பிறகுதான் பங்களாதேஷுக்கே வர்றார். வரும்பொழுது அவருக்கு பயங்கரமான ஒரு ஆதரவு, உள்ள நுழையும் போது அவ்வளோ வரவேற்பு கொடுத்தாங்க. நாட்டுக்குள்ள நுழையும் பொழுது பெரிய வெற்றிடமா இருக்குது, இவர் அதை நெருக்குவார் என்று ஒரு நம்பிக்கையோட அவர் வந்து நின்றாரு.
ம்.
நிற்கும் பொழுது இப்போ இரநூத்தி பன்னிரெண்டு இடத்தை பெற்றிருக்கிறார். அந்த ஷேக் ஹசீனா செஞ்ச மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், அந்த யூனுஸ் தலைமையில் உள்ள அந்த இடைக்கால அரசு ஷேக் ஹசீனா கட்சிக்கு தடை விதிச்சுட்டாங்க. அவங்க போட்டியிடலை. ஷேக் ஹசீனா கட்சிக்கு வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஷேக் ஹசீனா செஞ்ச வேலையை இவங்க செஞ்சாங்க. அவங்க வந்து ஹலிதா ஜியாவுடைய பிஎன்பியை வந்து தடை செஞ்ச மாதிரி இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இவருடைய கட்சியை போட்டியிடக்கூடாதுன்னு சொன்ன ஒரு நிலையில தான் இவங்க இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இவர் எப்படி இதை ஆட்சியை கொண்டு போவார் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ அவர் இறுதியாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால், அந்த தேர்தலோட சேர்த்து இன்னொரு தேர்தல் நடத்தினாங்க, பொது வாக்கெடுப்புன்னு ஒன்று. அதாவது ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்தை சொல்லி அதுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா வாக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க இந்த தேர்தல் ஒட்டிய. இந்த தேர்தல் ஒரு பக்கம், வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு, அது போக என்னென்ன விஷயத்தை எப்படி பாலிசி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஓட்டு கருத்து கணிப்பு நடத்தினாங்க. அதில் முக்கியமாக ஒருவர் வந்து இரண்டு தடவைக்கு மேலே பதவி வகிக்க கூடாது அப்படிங்கிற கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு மக்கள்கிட்ட கேட்குறாங்க. மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க. அப்போ இரண்டு தடவை அப்போ இரண்டு தடவைக்கு மேலே மூன்று தடவைக்கு மேலே அதிபராக இருந்ததுனால தான் ஷேக் ஹசீனா ரொம்ப அநியாயம் பண்ணார். இப்போ என்ன செஞ்சிருக்காருன்னா, இவர் நல்லா ஜெயிக்கிற ஒரு நிலையில இருந்தும் கூட இதை ஒரு கருத்து கணிப்பாக மக்கள்கிட்ட வைக்கிறாங்க. மக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், ரெண்டு தடவைக்கு மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறாங்க. அந்த சீர்திருத்தத்தை இவர் கொண்டு வருவார். இப்போ இருநூத்தி பன்னிரெண்டு இடம் இருக்கிறதுனால இவர் சட்டத்தை கூட திருத்தலாம்.
ம்.
மூன்றில் இரு பங்கு மெஜாரிட்டி இருந்துச்சுன்னு சொன்னா அரசியல் சட்டத்தை கூட அவங்க திருத்த முடியும். ஆனா இப்போதைக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பொது வாக்கெடுப்புலையே அவங்க இதை ஒரு அம்சமா மக்கள்கிட்ட கருத்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து முக்கியமா அந்த பல அதிரடி திட்டங்களை அறிவிச்சிருக்கிறார். யாரு இப்போ உள்ள அதிபர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா, அதாவது சிறுபான்மையினர் இப்ப கலவரங்கள் நடந்து, ஏன்னாட்டா ஒரு இடைக்கால அரசுங்கிறதுனால கண்ட்ரோல் பண்ண இல்லாம நிறைய சிறுபான்மை மக்கள் அச்சுறுத்தல் என்ற ஒரு செய்தி வருது. ஆனால் சிறுபான்மை மக்கள்னா இந்துக்கள் என்பதற்காக அவங்க தாக்கப்படலை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவங்க வந்து ஷேக் ஹசீனா கட்சியை சேர்ந்தவங்க என்பதற்காக வேண்டி தாக்கப்பட்டதுல இந்துக்கள் இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு இந்துக்களை சிறுபான்மையை நசுக்கிறாங்கன்னு ஒரு பிரச்சாரம் நடந்துச்சு. அதை முறியடிக்கிற விதமா என்ன செய்யறாருன்னு கேட்டா, சிறுபான்மை மக்கள் இந்துக்களுடைய உரிமையை பாதுகாப்பு செய்வதற்கு, வன்முறையை தடுக்கிறதுக்கு நான் சிறப்பு சட்டம் கொண்டு வருவோம். இவர் ஆட்சிக்கு வரும்போது நல்ல ஒரு அறிகுறியோடு கொண்டு வர்றார். சிறுபான்மை மக்களுடைய அச்சத்தை போக்குவோம், அவங்களுடைய பாதுகாப்புக்கு சிறப்பு சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு கேட்டா, இந்த தாரிக்கு ரஹ்மான்ங்கிறவர் உறுதி அளிச்சிருக்கிறார்.
ம்.
அப்ப இந்த ஒரு ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரு. இதுக்கு முந்தி என்ன நடந்திருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களுக்கு மத ரீதியாக சிறுபான்மையா இருந்தாலும் சரி, எந்த வகை மொழி ரீதியாக சிறுபான்மை, உருது பேசுறவங்களா இருக்கிறாங்க, எந்த விதமான சிறுபான்மையா இருந்தாலும் அவங்களுடைய பாதுகாப்பை வந்து நம்ம உறுதி செய்வோம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த அவாமி லீக், அவாமி லீக்னா ஷேக் ஹசீனாவுடைய கட்சி. அந்த ஷேக் ஹசீனாவுடைய கட்சியில இருக்கும் பொழுது செஞ்ச அநியாயங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ம்.
அதையெல்லாம் விசாரிப்பதற்காக ஒரு குற்றவியல், சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அப்படிங்கிறத, ஐசிடிங்கிறத சீரமைக்குவோம்.
ம்.
அவங்க ஆட்சியில என்னென்னலாம் கொலைகள் நடந்துச்சு, என்னெல்லாம் அத்துமீறல் நடந்துச்சு, என்னவெல்லாம் ஊழல் நடந்துச்சு என்பதையெல்லாம் நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய உறவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு ஷேக் ஹசீனாவுக்கும் இவங்களுக்கும் ஒரு பேலன்ஸான ஒரு முடிவை இவங்க சொல்றாங்க. தாரிக் ரஹ்மான் சொல்றார், ஏற்கனவே என்ன மாதிரியான குற்றச்சாட்டு வங்கதேசத்துல இருக்குன்னு சொன்னா, ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியாவுடைய உறவு என்கிற பேர்ல ஒரு அடிமையா போயிடுறாரு. ஷேக் ஹசீனா இந்தியா என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி நடந்து கொண்டாருங்கிற ஒரு வெறுப்பு அந்த மக்கள்கிட்ட இருக்கிறது. அதை பேலன்ஸ் விஷயமா இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்தியாவுடன் வந்து சமத்துவமான உறவு, அதான் நண்பன்கிற உறவு தான் தவிர எஜமான்கிற உறவு கிடையாது. அதை சமமாக நீங்க ஒண்ணு செஞ்சா நாங்க ஒண்ணு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருதரப்புக்கும் சமமான நிலையில் வைத்து இந்தியாவுடைய உறவை நாங்க என்ன செய்வோம், முன்னெடுத்து சொல்வோம். எதிரியாக மாட்டோம், இந்தியாவுக்கு எதிரியாகவும் இருக்க மாட்டோம், நட்போட இருப்போம். சமநிலையில் நீங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா அது அதே மாதிரியான சட்டத்தை நாங்களும் கொண்டு வருவோம். ரெண்டு பேரும் பேலன்ஸ் சரிக்கு சமமான முறையில தான் ரெண்டு பேருமே செய்யணும். உதாரணமா உங்க நாட்டுல குற்றம் செஞ்சுட்டு எங்க நாட்டுக்கு வந்தா நாங்க புடிச்சு தரணும்னு சொல்வீர்களே, ஆனால் அதே மாதிரி நீங்களும் செய்யணும். இப்படி எல்லாத்துலயுமே சம நண்பு என்பது இரு பக்கமும் சமமாக இருக்கணுங்கிறாரு. இது ஒரு கரெக்டு தான். எந்த ஒரு நாடு வந்து ஒரு அடிமைத்தனமா போய் எந்த நாட்டுக்கும் ஒரு விசுவாசமா இருக்க தேவையில்லை, சமமான நிலையில வைப்போங்கிறாங்க. அது போக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த ஷேக் ஹசீனாவுடைய ஒரு விஷயம்தான் முக்கியமா அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஆகும். வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் வராது. ஷேக் ஹசீனாங்கிறது அந்த நாட்டில் வந்து தீர்ப்பளிக்கப்பட்ட ஒரு தண்டனை கைதி, இப்ப தண்டனை குற்றவாளி ஷேக் ஹசீனாங்கிறவங்க விசாரணையில இன்னும் இருக்கல, அவங்களுக்கு மரண தண்டனை வந்து விசாரிச்சு கொடுத்துட்டாங்க. அது எதன் அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு கேட்டா, ஷேக் ஹசீனாவுடைய அந்த தந்தை முஜிபுர் ரஹ்மான் சட்டம் கொண்டு வந்தார்ல, என்ன கொண்டு வந்தாருன்னு கேட்டா, முந்தைய ஆட்சியாளர்கள் செய்த தவறுகளுக்கு அதிபர்களை பொறுப்பாக்குறது. முந்தைய ஆட்சியில வந்து போலீஸோ ஒரு கலெக்டரோ அநியாயம் செஞ்சாருன்னு வைங்க, போலீஸை மட்டும் பொறுப்பாக்காம அந்த அதிபராக இருந்தாலையும் பொறுப்பாக்குவோம் என்பதுதான் முஜிபுர் ரஹ்மான் கொண்டு வந்த அந்த சட்டம்ங்கிறது. அதாவது சர்வதேச குற்றவியல் சட்டம்னு அதுக்கு பேர். சர்வதேசத்துக்கு சம்பந்தம் கிடையாது, அந்த சட்டத்துக்கு பேர் அப்படி, சர்வதேச குற்றவியல் சட்டம் ஒன்று கொண்டு வந்தார் யாரு?
ம்.
முஜிபுர் ரஹ்மான். அது எது கொண்டு வந்தாருன்னு கேட்டா, முஜிபுர் ரஹ்மான் இராணுவ அந்த புரட்சி பண்ணி தான் ஆட்சியை கைப்பற்றினாரு. கைப்பற்றின உடனே அதுக்கு முந்தி யார் அங்கே ஆளுநர்களாக பதவியில இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் தண்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெரிய பெரிய பொறுப்புல உள்ளவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை கொடுக்கணும்னு சட்டம் கொண்டு வந்து மரண தண்டனை கொடுத்தார்கள்.
ம்.
ஆனா அவங்கெல்லாம் நேரடியா குற்றத்துல ஈடுபட்டவங்க கிடையாது. அவங்க ஆட்சியில இதெல்லாம் நடந்துச்சு.
ம், ம்.
முஜிபுர் ரஹ்மானுடைய அவாமி லீக் ஆளுக்கு வந்து நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அந்த புரட்சியின் போது. அதுக்கெல்லாம் வந்து அரசாங்கத்தை குறை சொல்வதாக இருந்தால் ஒவ்வொரு அதிகாரிகள் யார் துப்பாக்கி சூடு நடத்தினார்னு வைங்க, இப்ப தூத்துக்குடியில ஒரு துப்பாக்கி சூடு நடத்தினா நடத்தின அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி மேல எடுக்க முடியாது. அவர் முதல்வராக இருக்கும்போது நடந்தா கூட அந்த துப்பாக்கி சூடுன அதிகாரி மேல விசாரணை வச்சு நடவடிக்கை. உலகத்துல ஒரு சட்டம் அதுதான். ஆனால் முஜிபுர் ரஹ்மான் மட்டும் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு பழனிசாமியை குற்றவாளி ஆக்கணும்ன்ற மாதிரி சட்டம் கொண்டு வந்தார்.
ம்.
இந்த மாதிரி மெத்தடுல அந்த சட்டத்தின்படி வந்து ஜமாத் இஸ்லாமியை சேர்ந்தவர்கள் ஏராளமான பேர் வந்து தூக்கில் ஏற்றப்பட்டார்கள்.
ம், ம்.
அதே சட்டத்தை தான் யூனுஸ் கையில் எடுக்கிறார். யூ யூனுஸ் தற்காலிக அதிபர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஷேக் ஹசீனா செஞ்சதை நாங்க விசாரிப்போம், ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில கீழ் மட்டத்துல என்ன நடந்துருந்தாலும் சரி அது அவரை நாங்க பொறுப்பாக்குவோம். அப்படித்தான் அந்த சட்டம் அவர் கொண்டு வந்த சட்டத்துல இருக்கிறது. ஷேக் ஹசீனாவுடைய தந்தை என்ன சட்டத்தை கொண்டு வந்தாரோ அந்த சட்டத்தின் பிரகாரம் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில ஒரு எஸ்பியோ ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு ஒரு அநியாயம் செஞ்சிருந்தா கூட அது வந்து அரசை பொறுப்பாக்குறது என்பது அவர் கொண்டு வந்த சட்டம். அந்த சட்டத்தின் பிரகாரம் விசாரணை செய்து அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க, தீர்ப்பளிச்சு நீதிமன்றத்தில் விசாரிச்சு. அது போக விசாரணைக்கு வந்து அந்த சம்பந்தப்பட்டவர் இல்லாம தண்டனை கொடுக்கலாமான்னு கேட்டா பொதுவாக அப்படி இல்லைன்னு சொன்னாலும் அதே மாதிரி அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியிலையும் இந்த மாதிரி சிலர் இதே சட்டத்தின்படி சில பேருக்கு விசாரணை பண்ணி அவர் நாட்டில் இல்லாத நேரத்துல கூட அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. அப்ப இவங்க நாட்டை விட்டு ஓடி வந்திருக்கும் பொழுது இவங்க கூட விசாரிக்க முடியாது. அந்த சட்டத்தின் பிரகாரம் அந்த நாட்டுக்கு ஒரு சட்டம்னு வச்சிருக்கிறாங்க. அந்த சட்டத்தை உண்டாக்குனது ஷேக் ஹசீனாவுடைய தகப்பனார் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவர் உண்டாக்குன சட்டத்தின் பிரகாரம் அவங்க இல்லாமலும் விசாரிக்கலாம். ஊர் நாட்டுல இருந்தா தானே கூப்பிட்டு விசாரிக்கலாம்.
நாட்டை விட்டு ஓடி போயிட்டாங்கன்னா அவங்க வந்து இந்தியாவுக்கு தஞ்சம் அடைஞ்சிட்டாங்களே, அதனால அவங்க இல்லாமலே விசாரிச்சதை ஒரு குற்றமா சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னாடா அவங்க உண்டாக்குன சட்டத்துல வாசகம் அப்படிதான் இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம ஐநாவுடைய அந்த மனித உரிமை கமிஷன்களும் வந்து ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில் நடந்த அட்டூழியங்கள் உண்மைன்னு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. ஐநாவுடைய ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியில அடக்குமுறை ரொம்ப எல்லை மீறி இருந்தது, பொதுமக்கள் அவர் அதிகமாக கொல்லப்பட்டாங்க, போராட்டக்காரர்கள்லாம் நசுக்கப்பட்டார்கள், எதிர்கட்சியுடைய உரிமை பறிக்கப்பட்டுச்சு. வயசான காலத்துல இந்த ஹரிதாஜியா வயசான காலம் அவங்க வெளியே ரிலீஸ் ஆகி வந்தவொடனே இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பல நோய்களுக்கு உள்ளாகி இருக்கும்போது கூட அவங்கள வீட்டு காவலில் வைக்கிறாங்க, அவங்களுடைய தேர்தலில் போட்டியிடுற உரிமையை பறிக்கிறாங்க. இப்படி நிறைய அத்துமீறல் ஷேக் ஹசீனா செஞ்சிருக்கிறார்கள் என்பதை வைத்து ஐநாவுடைய மனித உரிமை கமிஷனும் கூட அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் என்ன பிரச்சனை வரும்னு கேட்டா, ஷேக் ஹசீனாவை எங்கள்கிட்ட தரணும். ஷேக் ஹசீனா வந்து எங்க நாட்டுல வந்து குற்றவாளி. குற்றவாளி என்றால் விசாரணை குற்றவாளி இல்லை, தீர்ப்பளிக்கப்பட்ட குற்றவாளி. மரண தண்டனை சட்டப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு குற்றவாளிங்கிற காரணத்தினால எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி யூனுஸ் தலைமையில் ஒரு அரசாங்கமும் கேட்டாங்க. அப்ப இந்தியாவில் அதை மறுக்காம நாங்கள் கவனத்தோடு அதை பரிசீலிக்கிறோம்னு ஒரு பதிலோடு நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ம்.
திருப்பி அனுப்ப மாட்டோம்னு சொல்லலை, திருப்பி அனுப்புவோம்னு சொல்லலை.
ம்.
உங்க கோரிக்கையே அப்படி சொன்னாங்கன்னு கேட்டா, இரு நாட்டுக்கு மத்தியில் அந்த குற்றங்கள் செய்தவர்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அங்க தப்பு செஞ்சவன் இங்க வந்தா நீங்க பிடிச்சு கொடுத்துடணும், உங்களுக்கு தப்பு செஞ்சு அங்க போனா அவன் பிடிச்சி தந்துடணும். அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிற ஏற்கனவே ரெண்டு நாட்டுக்கு ஒப்பந்தம் இருக்கிறது. ஷேக் ஹசீனா காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இருக்கிறது. அந்த ஒப்பந்த பிரகாரம் எங்க நாட்டில் குற்றவாளின்னு சொல்லப்படக்கூடிய உங்க நாட்டுக்கு வந்தா நீங்க பிடிச்சி தரணும் என்பது ஒப்பந்த அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்டை நீங்க பேணினா தான் நாங்களும் பேணுவோம், இல்லைன்னு சொன்னா அந்த நல்லுறவு சரியா இருக்காதுன்னு அவங்க தரப்புல சொல்லுவாங்க. என்ன சொல்லல,
அப்ப அப்ப ஷேக் ஷேக் ஹசீனாக்கு வந்து ஒரு மரண தண்டனை உறுதிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப அவங்க அவங்க கையில ஒப்படைச்சிட்டா மரண தண்டனை தான்.
ஆஹ் அவங்கள மரண தண்டனை தான், மரண தண்டனை. ஏன்னா சட்டப்படி தீர்ப்பளிச்சுட்டாங்கல்ல, தப்ப தீர்ப்பளிக்கப்பட்டதா இருக்கனால நிறைய குற்றங்களை சொல்லி ஒன்னு ரெண்டு இல்லை, நிறைய குற்றங்களை சுமத்தி நிரூபிக்கப்பட்டு பல மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு.
ஆ. ம், ம்.
ஒரு குற்றத்துல அவங்க இல்லைன்னா என்ன கூட இன்னொன்னுக்கு தண்டிக்கப்படுவாங்க. அந்த அளவுல அவங்க மீது குற்றம் இருக்கிறதுனால இந்தியாவுக்கு வந்தா, இது பங்களாதேஷுக்கு வந்தாங்கன்னா மரண தண்டனை நிறைவேற்றுவாங்க, சட்டம் அப்படி இருக்கிற காரணத்தினால. ஆனால் அது யூனுசுடைய கவர்மெண்ட்ல போட்டதா இருக்கிறதுனால இப்போ உள்ள அதிபர் தாரிக் ரஹ்மான் நினைச்சாருன்னு சொன்னா எல்லா நாட்டிலையும் வச்சிருக்கிறாங்க, மன்னிக்கிறது ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, மரண தண்டனை குற்றவாளிகளை குடியரசுத் தலைவர் விரும்பினால் மன்னிக்கலாம்னு ஒண்ணு இருக்குது.
ஆ, ஆ.
இவருக்கு அப்படி ஒரு மன்னிக்கலாம்னு ஒரு நிலை இவர் எடுத்தாருன்னு சொன்னால் வேண்டுமானால் அவங்க தீர்ப்பு அதுதான், கோர்ட்டு மூலமா முடியாது.
ம், ம்.
ஆனா அரசுக்கு அதிபருக்கு என்ன செய்யறாங்கன்னா மன்னிக்கிற அதிகாரத்தை கொடுத்து வச்சுக்கிறாங்க பல நாடுகள்ல. நம்ம நாட்டுல கூட ஒரு தூக்கு தண்டனை கைதி என்ன செய்யலாம், ஜனாதிபதி நினைச்சாருன்னா கருணை மனுவுல மன்னிக்கலாம். அந்த மாதிரி இவர்கள் மன்னித்தாலும்
இல்ல இப்ப அங்க ஜனாதி இப்ப யூனுஸ் தான் ஜனாதிபதி ஆவாருன்னு செய்திகள் வருதே. இப்ப பிரதமரா இவர் வர்றாரு, தாரிக் ரஹ்மான் வர்றாரு, ஜனாதிபதியா முகமது யூனுஸ் தான் வரப்போறாருங்கிறாங்க. அந்த முகமது யூனுஸ் இடைக்கால அரசுல தான் இவருக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அப்ப மன்னிப்புங்கிறது சாத்தியப்படுமா?
அதாவது ஜனாதிபதி என்பது வந்து ஜனாதிபதி ஆட்சி முறை இருக்கிற நாட்டில தான் அது பவர்ஃபுல்லான பதவி.
ம், ம்.
ஜனாதிபதி இல்லாம பிரதமர் ஆட்சி முறை உள்ள ஒரு நாட்டுல அது டம்மி பீஸ் தான். இப்ப இந்தியாவுல ஜனாதிபதிக்கு என்ன என்ன அதிகாரம் இருக்குது?
ம்.
பிரதமர் சொன்னா தான் அவருக்கு சைன் பண்ணுவாரே தவிர அவரா ஒருத்தருடைய கருணை மனு ஏத்துக்கிற மாட்டாரு. சில நாடு அமெரிக்கா இருக்குது, அமெரிக்காவுல ஜனாதிபதி தான் பவர். ஜனாதிபதிக்கே பவர் உள்ளதாக இருக்கு. ஏன்னா ஜனாதிபதியை வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பது கிடையாது. நம்ம நாட்டுல எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஜனாதிபதிக்குன்னு ஒரு தேர்தல் நடந்து அப்படி தேர்ந்தெடுக்கப்படுற நாடு இருக்குல்ல, அங்கதான் ஜனாதிபதிக்கு பவர் இருக்கும். ட்ரம்ப் அதிபர் ட்ரம்புக்கே போட்டு போட்டு போடுவாங்க. இங்க வந்து முர்முக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எம்பிக்கள் கூடி என்ன செய்வாங்க, அப்படி தேர்ந்தெடுப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால ஜனாதிபதி அங்க யூனுஸே நியமித்தா கூட அவர் ரப்பர் ஸ்டாம்பா தான் இருக்க முடியும். இந்தியாவுல எப்படி ஜனாதிபதி ரப்பர் ஸ்டாம்பா இருக்கிறாரோ, பிரதமர் சொல்லக்கூடியதை தான் அவர் கேட்பவரா இருக்கிறார்.
ம், ம்.
அதே மாதிரி தான் பங்களாதேஷ்ல யூனுஸை ஜனாதிபதி ஆக்கினாலும் சரி, வேற ஒரு ஆளை செஞ்சாலும் சரி, இவர் எடுக்கிற முடிவை தான் அவர் ஏற்றுக்கொள்ளணும். இல்லைன்னா இவங்க எம்பிக்கள்லாம் கூடி அவரை ஜனாதிபதி மாத்திடுவாங்க.
ம்.
இவங்கள்ட்ட பவர் இருக்கு, தாரிக் பவர் இருக்குது.
ம்.
அப்ப அந்த அந்த அடிப்படையில ஜனாதிபதியாக யூனுஸே வந்தாலும் சரிதான், அவர் மன்னிக்க மாட்டேன்னு அவரை முடிவெடுக்க முடியாது, மன்னிக்கிற முடிவு எடுக்க முடியாது.
ம், ம்.
அந்த முடிவை தாரிக் ரஹ்மான் தான் எடுப்பாரு.
ம்.
எடுத்து சைன் போடுங்க மாதிரி பேருக்கு தான் ஜனாதிபதி முதல் குடிமகன் சும்மா சொல்லிக்கிறது. முதல் குடிமகன் சும்மா ஃபார்மாலிட்டி. ஏன் பாராளுமன்ற திறப்பு விழாக்கு அவரை கூப்பிடலையே நம்ம நாட்டுல ஜனாதிபதி இருக்கிறாரு. புதிய பாராளுமன்ற கட்டடத்தை திற திறந்தாங்க, அந்த திறப்பு விழாவுக்கு அவருக்கு மரியாதை கொடுக்கலையே. அதனால ஜனாதிபதிங்கிறதுக்கு யூனுஸ் வந்தாலும் அதனால இவருக்கு எந்த ஒரு அனுகூலமும் கிடையாது. இவர்கிட்ட என்ன இருக்கு, தாரிக் ரஹ்மான் கூட நினைக்கலாம், சரி அவங்கள வந்து மன்னிச்சு வேண்டா விட்டுருவோம், உனக்கு மரண தண்டனை இல்லை சிறை தண்டனை ஆக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை என்று கூட அவர் நினைச்சார்னு சொன்னா அவருக்கு செய்ய முடியும். எல்லா நாட்டு சட்டங்கள்லையும் இந்த குடியரசு தலைவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதன்படி இருந்தாலே தவிர இவரை வந்து அங்க அனுப்பிட்டாங்கன்னு சொன்னா தண்டிக்க தான் படுவாங்க.
ம்.
ஆனால் இந்தியாவுக்கு ஒரே விஷயம் என்ன, பிடிச்சி கொடுக்கவும் என்னட்டா இந்தியாவுக்கு ரொம்ப விசுவாசமா இருந்தவங்க ஷேக் ஹசீனாங்கிறது நிறைய அந்த நாட்டு நலனையெல்லாம் கூட தூக்கி எறிஞ்சிட்டு இந்தியாவுக்கு சார்பா இருந்தார்கள்னு அந்த நாட்டுல விமர்சனம் இருக்கிறது.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒருத்தரா இருக்கிற காரணத்தினால இவரை பிடிச்சு கொண்டே கொடுக்கறதுக்கு தயங்கத்தான் செய்வாங்க.
ம்.
ஆனா இப்ப இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னு கேட்டா இவருக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அக்ரிமெண்ட்ல இருக்கிறோம், நம்ம ஒப்பந்தத்துல இருக்கிறோம், பிடிச்சு கொடுக்கணும்னு ஒப்பந்தம் இருக்கிறது. அந்த நாட்டு குற்றவாளிகளை நான் பிடிச்சு கொடுக்கணும், என் நாட்டு குற்றவாளிகளை அவன் பிடிச்சு தரணும்ன்ற ஒரு இரண்டு நாட்டுக்கு மத்தியில ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிற காரணத்தினால் இப்ப அக்ரிமெண்டா ஷேக் ஹசீனாவின் மீது அனுதாபமா என்ற ஒரு நிலையில முடிவெடுக்க முடியாம பரிசீலிக்கிறோம்னு ஒரு தடுமாறுறாங்க.
ம், ம். ம், ம்.
ரெண்டுக்கு மத்தியில என்ன செய்யலாம்னு கேட்டா, வேற ஏதாச்சும் இந்த ஒப்பந்தம் இல்லாத நாடு இருக்கும்ல, அந்த மாதிரி நாட்டுக்கு அனுப்பி விட்டுறலாம்.
ம். ஆ அங்க அனுப்பலாம்.
ஆஹ் வேற இந்த ப- பங்களாதேஷுக்கு எந்த நாட்டுல ஒப்பந்தம் இல்லையோ அந்த நாட்டை கண்டறிந்து அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்க அங்க போயிருங்கன்னா அவங்க பிடிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஒப்பந்தம் இல்லாத நாடா இருந்தா கொடுக்க மாட்டாங்க, எங்க நாட்டுல குற்றவாளி இல்லைன்றுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு தந்திரம் பண்ணி இவரை நாடு கடத்தி வேற ஒரு அவருக்கு பொருத்தமான ஒரு நாட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொன்னா அப்ப பங்களாதேஷ் இதை கோர முடியாது, இந்தியாவுடைய உறவுக்கும் பாதிப்பு வராது அப்படிங்கிற அது ஒண்ணு அது ஒண்ணு மட்டும் பிரச்சனையா இருக்கும்.
ம். ம்.
அதே நேரத்துல வந்து பாகிஸ்தான், சீனா, இந்தியா எல்லாரோடையும் சமநிலையில் நாங்க உறவை மே மெயின்டைன் பண்ணுவோம். பாகிஸ்தானை விடுவோம்னு சொல்லல அவங்க. பாகிஸ்தானோடையும் நாங்க உறவா தான் இருப்போம், சீனாவோடையும் நாங்க உறவா தான் இருப்போம்.
ம்.
அதே மாதிரி இந்தியாவோடையும் சமமான சம் அடிமைத்தனம் இல்லாத சமமான உறவுல இருப்போம்னு அறிவிச்சிருக்கிறதுனால ஆஹ் முந்தி இருந்த மாதிரி ஒண்ணும் இருக்காது. அதுபோக சில நதிநீர் பங்கீடு விஷயங்கள்லாம் சில ஆஹ் தீஸ்தா நதி, பத்மா நதி, இது இது சம்பந்தமாக நீண்ட கால பிரச்சனை இருக்குது.
ம்.
பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் மத்தியில ந- நதி நீர் பிரச்சனை இருக்குல்ல, அந்த நதியில வந்து இப்ப கர்நாடகத்துக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கிற மாதிரி காவிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கும் அந்த நதிநீர் பிரச்சனை ஒண்ணு இருக்கு, ரொம்ப காலமா இருக்குது.
ம்.
அதை நாங்க சுமூகமா பேசி கொண்டு வருவோம், தீர்க்கப்படாம இருக்குது.
ம். ம்.
இப்ப காவிரிக்கு மாதிரி சண்டை போடுற மாதிரி அவன் அவன் அடைக்கிறது இவன் திறக்க அப்படி இருந்துகிட்டு இருக்கிறது.
ஆ ஆமா.
அதை நான் சரி பண்ணுவோம். அப்ப இந்தியாவிலிருந்து உரிய பங்கை பெற பேச்சுவார்த்தை நடத்தி அதையும் நாங்கள் ச- இந்தியா தண்ணி கொடுக்க மாட்டேங்குதுங்கிறதான் பிரச்சனை. அவங்க எங்களுக்கு தண்ணி வரணும், நீங்க எங்களுக்கு தண்ணி தரமாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி இந்தியாவிலிருந்து உற்பத்தியாகி வரக்கூடிய நீர்ல இருந்து எங்களுக்கு உரிமை இருக்குது, ஏன்னா நீண்ட காலமா அந்த உரிமையை நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க.
ம்.
இந்தியா அதுக்கு ஒத்துக்கொள்ளல, அதுக்கு தீவிரமா ஷேக் ஹசீனா ஃபைட் பண்ணல. இவர் நாங்க ஃபைட் பண்ணி வாங்குவோம், சர்வதேச அஹ், ஆணையத்துக்கெல்லாம் கொண்டு சென்று எங்களுக்கு வர வேண்டிய தண்ணீரை இந்தியாட்ட பேசி வாங்குவோம்னு இப்படிலாம் அந்த தாரிக் ரஹ்மான் வந்து அறிவிச்சிருக்கிறார். அது அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, பிப்ரவரி பதினேழாம் தேதி தான் அவர் வந்து பதவி ஏற்கிறார், பதவி ஏற்பு நிகழ்ச்சி அறிவித்திருக்கிறாரு.
ம்.
அந்த விழாவுக்கு இந்திய பிரதமருக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த பகை உள்ள நாட்டால கூப்பிட மாட்டாங்க பொதுவா.
ம்.
பகை இருக்கிற நாட்டு அதிபர் பதவி ஏற்பு விழாவை கூப்பிடுறதா இருந்தா ஒரு நட்பு நாடுகளா இருந்தா மட்டும்தான் அழைக்குவாங்க.
ம். ம்.
அவ பிரதமரை வந்து மோடியை வந்து பகைவரா கருதாம எங்க பிரதமர் பதவி ஏற்கிறாரு, அதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி இந்திய பிரதமருக்கு அவங்க ஒரு அழைப்பும் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி போனார்களே ஆனால் அந்த சந்திப்பின் மூலமாக நிறைய கசப்புகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அந்த ஷேக் ஹசீனா பிரச்சனை மட்டும் கஷ்டமா இருக்கும். இவங்களுக்கு இந்தியாவுக்கு பிடிச்சியும் கொடுக்க முடியாது. இந்தியாவிலே ஒரு க- அவருக்கு எதிரான கருத்து வரும். ஏன்னு கேட்டா மரண தண்டனை கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சு நீ ஏன் ஒப்படைச்சேன்னு கேட்பாங்க. ஆனா ஒப்பந்தம்னு ஒண்ணு வரும்போது என்ன செய்யும், சர்வதேசத்துல நீ அக்ரிமெண்ட் பண்ணிட்டு ஏன் செய்யலைன்னு ஒரு கேள்வி வரும். சர்வதேசத்துக்கு பதில் சொல்வதா, இந்திய மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிப்பதாங்கிற ஒரு தடுமாற்றத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம் இருக்கிறது. அந்த பிரச்சனைக்கு ஏதாவது முடிவு கட்டணும்.
ம்.
ஒண்ணு திருப்பி ஒப்படைக்கணும், இல்லைன்னா இந்தியா அல்லாத வேற ஒரு நாட்டுக்கு, பங்களாதேஷ் அல்லாத வேற ஒரு நாட்டுக்கு நாடு கடத்தி.
ஆ ச
அனுப்பி வைக்கணும். இப்ப பாகிஸ்தானுடைய உறவு எப்படி இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே பாகிஸ்தானிலிருந்து பிரிந்துதான் வங்கதேசம் உருவானதுங்கிறப்ப இயல்பாகவே அங்க இந்தியாவுடைய கைப்பாவையா நம்ம அடிமையா இருக்கணுமாங்கிற உணர்வும் சேர்த்து தான் ஹசீனா மீது கோபமா மாறுச்சு நம்ம பார்த்தோம். இப்ப இப்ப உருவாக்கக்கூடிய இந்த அரசியல் அதுவும் கணிசமானவர் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, இருந்தாலும் கணிசமான ஓட்டு அந்த ஜமாத்மி இஸ்லாமிய கட்சிக்கு விழுந்திருக்கு. அந்த கட்சி ஒரு பாகிஸ்தான் ஆதரவு கட்சி, இந்தியா வங்கதேசத்தை உருவாக்குனதிலே உடன்பாடு இல்லாத கட்சி. அப்ப அந்த கட்சிக்கும் ஓரளவு மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குன்னா இனி பாகிஸ்தான் உறவை அப்படி பங்களாதேஷ் எப்படி எதிர்கொள்ளும்? ஏன்னா இதுவரையும் பங்களாதேஷ்னாலே இந்தியாவுடைய கட்சி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவுடைய ஆளு அப்படின்னு பாகிஸ்தான் ஒரு எதிராக தான் பார்த்துச்சு. இப்ப அந்த நிலையில எதுவும் மாற்றம் வருமா? பாகிஸ்தானோட கொஞ்சம் நெருக்கம் காட்டுவாங்களா?
அதாவது இந்த இடைக்கால அதி அரசு ஏற்பட்ட உடனேயே இவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, பாகிஸ்தான்ல இருந்து உள்ள பேச்சுவார்த்தை நடத்தி வணிக உறவுகளை உண்டாக்கிட்டாங்க.
ம்.
அது தொடரும் இருக்கிறார்.
ம்.
அதாவது யாவா வர்த்தக உறவுலாம் இல்லாம இருந்துச்சு ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும்.
ம்.
புதிய அரசு வந்த பிறகு இடைக்கால அதிபர் அந்த யூனுசுடைய ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாருன்னு கேட்டா, நம்ம கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நாடு தன்னை நம்மளா சார்ந்து நிற்க முடியாது, இன்னொரு நாட்டுடைய சார்ந்தா நிக்கணும்னு சொல்லி சீனாவுலையும் நிறைய வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறாங்க, பாகிஸ்தான்லையும் நிறைய போட்டிருக்கிறாங்க, இந்தியாவுல போடல.
ம். ம்.
ஏற்கனவே ஷேக் ஹசீனா காலத்தில் போடப்பட்ட ஒப்பந்தம் தான் இருக்கிறது. இப்ப இந்தியாவின் மீதும் போடுவாங்க, அது ஒப்பந்தம் பண்ணுவோங்கிறாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய உறவு முறிக்க மாட்டாங்க.
ம்.
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நம்ம எல்லாரையும் நம்ம சம தூரத்துல வைப்போம், நம்ம யாருக்கும் நெருக்கமா இருக்க வேணாம், எல்லாருக்கும் நெருக்கமா இருப்போங்கிற ஒரு பாலிசியில இப்ப இருக்கிறதுனால பாகிஸ்தான் உறவை மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்தியாவிலையும் நாங்க உறவை மெயின்டைன் பண்ணுவோம், தண்ணி பிரச்சனை வரைக்கும் பேசி தீர்ப்போங்கிறாங்க. தீர்க்கிறதுக்கான ஒரே ஒரு சிக்கலா வந்து அந்த ஷேக் ஹசீனா விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். மற்ற எல்லாத்தையுமே பேசி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து பண்ணிடுவாங்க. ஆனா இந்தியாவுக்கு ஒரு பாகிஸ்தான் மாதிரி ஒரு பகை நாடா இருக்காது. பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான் மாதிரி பகை நாடா இருக்காது.
ம்.
ஷேக் ஹசீனாவுடைய காலத்துல இருந்த மாதிரி விசுவாச நாடாவும் இருக்காது. இந்தியாவுக்கு விசுவாச நா அப்படி இல்லாம நாங்க ஒரு தன்னிச்சையான சுய அரசாங்கம், எங்க நன்மையை கருதி உங்கள்ட்டையும் பேசுவோம் அவங்கள்ட்டையும் பேசுவோம், எல்லார்ட்டையும் வர்த்தக ஒப்பந்தம் பண்ணுவோம்னு
ம். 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 <coughs>
இந்த சீனா சீனாவோட நெருங்குமா பங்களாதேஷ்?
சொல்லக்கூடிய.
சீனாவோட நெருங்குனா கொஞ்சம் இந்தியாவுக்கு அது ஒரு த்ரெட்டு தானே.
இல்ல, வர்த்தக விஷயத்துல உடன்பாடு வைக்கும் போது அதை எதிராக பார்க்க மாட்டாங்க. அமெரிக்கா ஒருத்தன் தான் அப்படி பார்ப்பானே தவிர உலக நாடுகள்ல வந்து அந்த அப்படி பார்க்கறதே கிடையாது.
ம்.
இந்தியாவை சீனாவுல இறக்குமதி பண்ணிட்டு தானே இருக்குது. இந்தியா பகை நாடுன்னு சொன்னாலும் சீனாவுடைய நமக்கு வியாபாரம் இல்லாம இருக்குது.
ம். ம்.
எவ்வளவு பொருள்கள் சீன பொருள் இங்க இறக்குமதி பண்றாங்களே, நிறைய பேர் போய் வாங்கிட்டு வர்றாங்களே. அதுக்கெல்லாம் வந்து த சில விஷயங்களை டிக்டாக் மாதிரி விஷயத்தை தடை செஞ்சாங்களே தவிர சீனாவுடைய வர்த்தக பொருளுக்கு ஒன்றும் தடை செய்யல. சீனாவுடைய ஒப்பந்தம் இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. அப்ப சீனா பகை நாடு தான், ஆனாலும் சீனாவிலிருந்து பொருள்கள் இங்கே வரத்தான் செய்கிறது, அதை வந்து தடுக்க மாட்டாங்க. அதனால வந்து சீனாவுல பங்களாதேஷ் உடன்படிக்கை வைக்கிற காரணத்தினால அது வியாபார உடன்படிக்கை. அவன்கிட்ட கிடைக்கிறது அவன்கிட்ட வாங்கிக்கிறோம், உன்கிட்ட கிடைக்கிறது உன்கிட்ட வாங்கிக்கிறோம்பாங்க. அவன்கிட்ட எது எங்களுக்கு வசதியான பொருள்கள் கிடைக்கிறது அவன்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு வாங்குவோம், உங்கள்கிட்ட வாங்க வேண்டிய பொருள் இருந்தால் உங்கள்கிட்டயே வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு நுகர்வோருங்கிற ஒரு பார்வையில தான் அந்த அரசாங்கங்கள் பார்ப்பாங்க. அதனால இதை இந்தியாவும் தப்பா எடுத்துக்கிற மாட்டாங்க. எப்படி இன்னும் சொல்ல போனா இந்திய அதிபரை சீன அதிபரை சந்திச்சு பேசி சுமூகமாயிட்டார, சந்திக்கவே கூடாதுன்னு இருந்தவங்க இன்னும் சொல்ல போனா இந்திய ராணுவ வீரர்கள்லாம் கொலை பண்ணியிருக்கிறாங்க.
அதான் அதான் அதான்.
இந்திய எல்லைக்குள்ள அத்துமீறி வந்து கட்டடம் கட்டி குடியிருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அருணாச்சல பிரதேச எல்லையெல்லாம் சேட்டலைட் மேப் மூலமா எடுத்து காட்டுறாங்க. நம்முடைய இந்திய வீரர்களையே வந்து ஒரு இருபத்தோரு பேரை சுட்டு கொன்றார்கள். அப்ப அதெல்லாம் கடும் கடுப்புல இருந்து இருக்கக்கூடிய இந்தியா வந்து ஒரு கட்டத்துல நினைஞ்சிட்டாங்க. அந்த பிரிஸ்கோ பிரச்சனை வரும் பொழுது அந்த இதுல போய் பேசிட்டாங்க. இப்ப சீன அதிபரை சந்திச்சு மோடியே பேசிட்டார். அப்ப மோடியே சந்திச்சிருக்கும் நீ நான் சந்திக்கிறேன் எப்படி கேட்பீங்க?
ம், ம்.
மோடியே சந்திச்சுட்டாருங்கும் போது இப்ப சீன அதிபரை, அப்ப உலகம் பூரா அப்படித்தான் இருக்கிறது. இந்த ஒரு அவனை பார்க்க கூடாது இவனை பார்க்க கூடாதுங்கிறதெல்லாம் மாறி போச்சு. அந்த சிந்தனை அமெரிக்காவுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அமெரிக்கா ஒருத்தன் தான் அவனோட வச்சா உனக்கு தடை, இவனோட வச்சா உனக்கு வரி, அவன்கிட்ட பேசினா உனக்கு இது, இதெல்லாம் சொல்ற அமெரிக்காவுல மட்டும்தான் இந்த அநாகரிகமான அரசியல் இருக்கே தவிர வேற நாடுகள் எல்லாம் அதை பார்க்கறது இல்லை.
ம். ம், ம்.
எல்லாரோடையும் நீங்க வர்த்தகம் பண்ணிக்கலாங்கிற ஒரு பார்வையில தான் இருக்கிறாங்க. இந்தியா ரெண்டுலையும் தான் பண்ணுது.
கண்டிப்பா.
இந்தியா வந்து ஈரான்லையும் பொருளை வாங்குறாங்க, ரஷ்யாவிலையும் வாங்குறாங்க, அமெரிக்காவிலையும் வாங்குறாங்க, இப்படி எல்லாத்துலயும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல அதை வந்து நம்ம குறையாக உலக நாடுகள் வந்து கருதுறது இல்லை, இந்தியாவும் கருதாது. அவங்க பங்களாதேஷ்காரங்க வேற ஒரு ம்.
கண்டிப்பா. ஸோ இப்போ வங்கதேசத்தில் அணிந்திருக்கக்கூடிய இந்த புதிய அரசு பாகிஸ்தான் உறவு எப்படி இருக்கும், இந்தியன் உறவை பா பாதிக்குமா, ஹெசினாவினுடைய அடுத்த நிலைப்பாடு எப்படியாக இந்தியாவின் நிலைப்பாடாக அது இருக்கும், அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் வெற்றி பெற்றதை பாகிஸ்தான் சார்பாக பார்க்குமா, இந்தியா சார்பாக பார்க்குமா, பங்களாதேஷினுடைய இந்த புதிய வடிவம் எப்படியெல்லாம் நகர வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத ஒரு அரசியல் நிபுணராகவும் நமது அண்டை நாடு மற்றும் நமது நாட்டினுடைய கொள்கை எவ்வாறு அமைய வேண்டும் போன்ற பல்வேறு செய்திகளில் பகுத்தாய்ந்து பல்வேறு செய்திகளை மக்களுக்கு கொடுத்தீங்க. மிக்க நன்றி.